Tamil அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voicetalktamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது விஜய் வெங்கட். இப்போ நம்ம பேச போற படம் ரிவால்வர் ரீட்டா. இது ரிவ்யூ ரேஞ்ச். வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
அப்பா நேத்து நைட்ல இருந்து மிஸ்ஸிங். எவனோ அப்பாவுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கான்.
பாண்டிச்சேரியில் டிராகுலா பாண்டியனுக்கு ஸ்கெட்ச் போடுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கு பாபு.
பாவம், துரோகம் இதெல்லாம் எதையும் பார்க்க கூடாது. நாம எதை செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சிடணும்.
Keerthy Suresh, Radhika Sarathkumar, Sunil, Redin Kingsley, John Vijay, Sendrayan, Suresh Chakravarthy, super Subrayan மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை ஜே கே சந்துரு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஜான் ரோல்டன் இசையமைச்சிருக்காரு.
இந்த தெருவுல ஒரு வீட்டுல தொழில் பண்றாங்க. அது எந்த வீடுன்னு தெரியுமா?
தொழிலா? என்ன தொழில்?
யோ, தடிவான் மாதிரி வாழ்ந்துக்கிற தொழில் தான் தெரியாதா?
மூச்சு இருக்கான்னு பாரு.
எந்த வீடுடா?
அந்த வீடு தாஞ்சி.
நான் மாலை போட்டிருக்கேன், நீ பாரு.
இந்த ஆளை துண்டு துண்டா வெட்டி ஒரு அஞ்சாறு பையில கட்டி ஆளுக்கு ஒரு பையத்துக்கிட்டு போய் கடல்ல போட்டுடலாம்.
அப்பா இல்லாத குடும்பம், அம்மா, தங்கை, அக்கா என வாழும் இந்த கதையோட நாயகி keerthysuresh. இந்த கதையில இவங்களோட பேரு ரீட்டா. படத்தோட ஓப்பனிங்ல ரெண்டு சம்பவம் நடக்குது. அந்த ரெண்டு சம்பவம் ஒரு ஆளுக்கு காமனா நடக்குது. படத்துல ஒரு பெரிய ரவுடியா இருக்கிற சூப்பர் சுப்பராயன் வந்து அவரோட பேரு வந்து டிராகுலன் பாண்டியன். அவர் பெரிய ரவுடியா இருக்காரு. அவரோட பழைய பகையை தீர்த்துக்கிறதுக்காக ஒரு கும்பல் என்ன பண்றாங்க, அவருக்கு பெண்ணாசை காட்டி ஒரு வீட்டுக்கு வர வச்சு போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க. அப்படி ஸ்கெட்சு போடும்போது அவர் ஆல்ரெடி போதையில இருக்கிறதுனால அவரும் வர்றாரு. வந்து அந்த வீட்டுக்கு போறதுக்கு பதிலாக மாறி கீர்த்தி சுரேஷுக்கு வீட்டுக்கு போயிடுறாரு. அங்க நடக்கிற ஒரு சில குளறுபடி ஆர்கியூமெண்ட்னால தங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தற்காப்புக்காக அந்த கீர்த்தி சுரேஷோட ஃபேமிலி மொத்தமா சேர்ந்து அவர் அடிக்க, அவர் வந்து மயக்கம் போட்டு தலையில த உளுந்து தலையில அடிபட அவர் அங்கேயே ஸ்பாட்லயே இறந்துடுறாரு. பாடியை வந்து டிஸ்போஸ் பண்றதுக்கு keerthysuresh ஃபேமிலி வந்து பக்காவா ஸ்கெட்சு போடுறாங்க. இதற்கிடையில வந்து செத்து போன ரவுடியோட பையனா இருக்கிற சுனில் அப்பாவை தேடுறதும், இந்த ரவுடியோட தலையை கொண்டு வந்து கொடுத்தா அஞ்சு கோடி ரூபா தரேன்னு சொல்லிட்டு ஒரு கும்பலும், இந்த ரவுடியோட தலையை கொண்டு கொடுத்து அஞ்சு கோடி ரூபா சம்பாதிச்சிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இன்னொரு கும்பல், இதற்கிடையில கீர்த்தி சுரேஷுக்கும் ஜான் விஜய்க்கும் இருக்கிற பிரச்சனையை வச்சு டார்ச்சர் பண்றது, இதையெல்லாம் தாண்டி இந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்றாங்க, எத்தனை பிரச்சனை எத்தனை தடங்கள்லாம் தாண்டி வராங்க, keerthysuresh ஃபேமிலி எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை.
படத்துல நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து நிறைய காஸ்டிங் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நடிச்சிருந்தாலும் ஒரு சில பேர் தான் மனசுல நிக்கிறாங்க. keerthysuresh நல்லா நடிச்சிருந்தாங்க. ராதிகாவோட வெகுளித்தனமான பேச்சும் நடிப்பும் சூப்பரா இருந்துச்சு. எல்லா படத்துலையும் வர்ற மாதிரி அதே சீன், அதே கார் சேசிங் காட்சி, அப்புறம் ஆள் இல்லாத கூட நடக்கிற கிளைமேக்ஸ் காட்சின்னு சொல்லிட்டு படத்தை கொண்டு போயிருக்காரு இயக்குனர் ஜே கே Chandru. Revolver Rita அப்படின்னு சொன்னோடனே இது கண் எடுத்து பொட்டு பொட்டு பொட்டுன்னு சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ஆக்ஷன் படம்னு நினைக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு டார்க் காமெடி படம். இந்த அதே மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் வெங்கட்.